வணக்கம். தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி வேண்மாள். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்த சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் விழி மெழுகானால் தமிழகத்து கிளியுரத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர்ச்செய்தி தந்திட்டான். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை அன்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையிலோர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையிலோர் கிழிசல் வந்தது போலென்றோ இனி தடையின்றி நுழைவரே பகைவரே என எண்ணினேன். அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்தது அத்தான் என்றார். அவன் குகைவிட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகைவிட்டு குமுறும் எரிமலையென பகைவெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான். சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றார். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பு என்றான். கொடுத்தான். பின்பு தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 என முழங்கிற்று முரசு ஒலி. பார் பார் பார், இந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாளும் கண்விழியே சிரித்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு. கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேழப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன. எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடியென கேட்குது கேட்குது என கொதித்திட்டாள். புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தனின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தார். அப்போது ஏனந்த மனிதன் வந்தானோ எழவுச் செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவாய், கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல்தாங்கி நல்ல சாவிலே விழுந்து விட்டான். ஆவிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர் அந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தால் இழித்துரைத்தால் இனி என்ன மிச்சம் என்றும் கனியழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பனைவெல்லும் மொழியுரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ இனி இது தூங்காத கண்தானே என அழுதாள். அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது, நம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாள். மட்டில்லா புகழ்கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டிற்கோ வாழ்வேன் என்றாள். பட்டினினால் நாழி பார்க்கும் விதம் கண்ட தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டி இன்று கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டார். அங்கு சென்றார். அம்மா என பாய்ந்தான் அழகுமிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டால் கரும்பே நீயும் வா என அழைத்தார். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்றான். மகனே அதை சுவைக்க நீயும் வருகை என்றார். வந்துவிட்டான் குலக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றார், எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதித்து விட்ட மரமாக போனதடா தம்பி, கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், ஆனால் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். மகனே நீயும் உன் தோளிலே பலம் உள்ள வரையில் பகையைச்சாடு, வரணிப்பாடு, இது உன் தாய் திருநாடு, உடனே ஓடு என தாவி அழைத்து தலைமகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து இரத்த காவி பணிந்து வாள் கொடுத்து சென்று வா மகனே திருமுனை நோக்கி என வாழ்த்துவிட்ட திருடத்து காட்சி தன்னை போற்றி பாடாதார் உண்டா திருமகளே இப்பூவுலகில். நன்றி.